வணக்கம் நண்பா. நாலு நாள் மணி வரைக்கும் இந்தியா பாகிஸ்தான் வாரை பற்றி பேசியிருந்த பல நாடுகள் இன்றைக்கி பாகிஸ்தானை பற்றி முக்கியமாக பேசிகிட்டு இருக்காங்க. முக் அதுக்கு முக்கியமான காரணம்னா ஒருத்தர் சொல்லி ஆகணும். அவருடைய குரல் இன்னைக்கு உலகம் முழுக்க எதிரொலிச்சிட்ருக்கு. அவருடைய பெயர் மிர்யார். பலூச்சிஸ்தானுடைய லீடராக தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்ட அவர் அவர் சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான். பாகிஸ்தானில் கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு சதவீதமாக நிலப்பகுதி பலூச்சிஸ் மக்களால் பலூச்சிஸ் மக்களால் அவர் சொல்கிறது ஒரே விஷயந்தான். எங்ககிட்ட இருக்க வளங்களை சுரண்டிக்கிட்ட பாகிஸ்தான் திருப்பி எங்களுக்கு மக்களுக்காக எதுவுமே செய்ய மாட்டேன்றாங்க. எங்கள் மேலே ஹேர் ஸ்ட்ரைக் நடத்துகிறாங்க, ஜெனசைட் நடத்துகிறாங்க, எங்கள் மக்களை கொன்று குவிக்கிறாங்களே தவிர எங்களுக்கு வளர்ச்சிக்கான ஒவ்வொரு விஷயமுமே செய்ய மாட்டேன்றாங்க. ஒரு விஷயம் கூட செய்ய மாட்டேன்றாங்க. இங்கேருந்து எடுக்கிற வளங்களை பயன்படுத்தி பாகிஸ்தானோட மெயின் சிட்டியான கராச்சி அண்டு பாகிஸ்தான் பஞ்சாபுக்கு செலவு பண்ணுறாங்களே தவிர எங்களை வந்து சுரண்டி தின்ற ஒரு இதுவாக தான் பார்த்துட்டு இருக்காங்க பாகிஸ்தான். இது போதும். நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிரிட்டிஷ் இந்தியா இந்தியா விட்டு போகும்போதே நாங்கள் சொன்னோம், எங்களுக்கு பாகிஸ்தானோட இருக்க விருப்பம் கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அப்போ அதை யாரும் கண்டுக்கல. அப்போ நாங்கள் தனி தனியாக போயிருந்தா இந்நேரம் நாங்கள் உலகமே வியந்து பார்க்குற அளவுக்கு பெரிய கண்ட்ரியாக வந்திருப்போம். எங்கள் வளங்களை சுரண்டி தின்ற பாகிஸ்தானுக்கு இனிமேல் நாங்கள் தலை வணங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கணுன்னா நம்ம போக வேண்டியது மிகப்பெரிய ஒரு வரலாறு சம்பவம். பல வருஷங்களுக்கு முன்னாடி போனோம். கிட்டத்தட்ட நைன்டீன் ஃபார்ட்டி செவன் பலூச்சிஸ் மக்கள் வந்து ஒரு ட்ரைபல் இனமாக வாழ்ந்திருக்காங்க. அவங்கள வந்து நாற்பது குழுக்களாக பிரிஞ்சு அங்கே அங்கே வாழ்ந்திருக்காங்க. அது பிரிட்டிஷ் எம்பரருக்கு அப்புறமா ஒரு யூனிட்டியாக ஃபார்ம் பண்ணி இந்தியன் பிரிட்டிஷ் இந்தியாவோட காலனியாக இருந்தது. அப்புறம் பிரிட்டிஷ் இந்தியா வெளியே போகும்போது இந்தியா பாகிஸ்தான்ற நாடை பிரி பிரிக்கிறாங்க. அப்போது பலூச்சிஸ்தானை வந்து இந்தியா கூட நாங்கள் ஜாயின் பண்ணிக்கிறோம், பாகிஸ்தான் கூட எங்களுக்கு இருக்க விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்போ இந்தியாவும் பெருசாக கண்டுக்கல, பிரிட்டிஷ் பிரிட்டிஷும் பெருசாக கண்டுக்கல, பாகிஸ்தான் கூட இருக்கட்டும் சொல்லிட்டு விட்டு போயிட்டாங்க. ஆனால் அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் அந்த பிரச்சனைன்றது ஓயவே இல்லை. இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வெடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட யோசிச்சு பாருங்கள், பாகிஸ்தானோட forty five percentage of land இனி நாங்கள் பாட்டி பாகிஸ்தான் கூட கிடையாது. நாங்கள் எங்களுக்கு தனியாக ஒரு கொடி இருக்குது, எங்களுக்குன்னு தனியாக ஒரு நாடு இருக்குது, எங்களுக்குன்னு தனியாக எல்லா நாடுகள்லேயும் ஒரு எம்பசிட்டி, உலக நாடுகளில் அனைத்துலேயும் எங்களுக்குன்னு தனியாக ஒரு எம்பசி வைக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களை நாடை அங்கீகரிங்கன்னு சொல்லி பலூச்சிஸ்தான் லீடர் மிர் மிர் கேட்டிருக்காரு. அந்த நாட்டின் பெயர் பலூச்சிஸ்தான். அந்த மக்கள் பலோச்சி, அங்கே வாழ்கிற முக்கா மக்கள் பலோச்சி பலோச்சி இனத்தை சேர்ந்தவங்க. அந்த நாட்டின் பெயர் பலூச்சிஸ்தான். அந்த நாட்டுக்கு தனியாக கொடி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வேர்ல்டு வைடு நாங்கள் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க, அவங்க டிக்ளேர் பண்ணியிருக்காங்க இனி பலூச்சிஸ்தான் தனியாக நாடு, பாகிஸ்தானில் இல்லைன்னு சொல்லிட்டு. இதுக்கு பாகிஸ்தான்லேருந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வந்திருந்தாலும் அவங்க மேஜராக கேட்க ஒரே விஷயம், இந்தியா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.